இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க இது பண்ண கர்மா தியரியோட ஒரு எளிமையான ஒரு விளக்கத்தை நம்ம வந்து நம்ம வந்து பார்த்தோம். அதோட தொடர்ச்சியான இது ஒரு சின்ன ஒரு பின்னணி மாத்திரம் சொல்லிட்டேன் நான். அதாவது இந்த நிகழ்வு வந்து ஐயாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. புண்டலீகன் ஒருத்தர் வந்து காசிக்கு வந்து போகிறாரு, அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் வந்து எப்படி கூட்டிகிட்டு போனார் அதெல்லாம் பார்த்தோம். கர்மா தியரி படி வந்து வந்து எப்படி இருக்குதுங்கிறத பார்த்தோம். இப்போது அந்த சமயத்தில் என்ன கேட்டிங்கன்னா, கடைசியாக நம்ம வந்து நிகழ்வை வந்து எங்கே நம்ம நிறுத்தணும்னா, புண்டலீகன் வந்து அம்மா அப்பாவை வந்து தோளில் வச்சு சுமந்துக்கிட்டு அந்த கூடையில் வச்சு சுமந்துக்கிட்டு காசிக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து ஒரு நாலஞ்சு மாதம் இருக்கலாம் அப்படின்னு அங்கே வந்து இருக்காங்க. இருக்கும்போது இவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு விருப்பம் ஒன்று வருது. துவாரகையில் அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரை நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. புண்டலீகன் சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு இது பண்ணி அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் இவங்க வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு சைடு இந்த நிகழ்வு நடக்குது. அதே சமயத்தில் பேரலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேமரா வந்து என்ன பண்ணுறோம், துவாரகைக்கு நம்ம திருப்புவோம். அங்கே என்ன நடக்குதுன்னா, கிருஷ்ண பரமாத்மாவை சந்திக்கிறதுக்கு நாரதர் வராரு. நாரதர்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு, அப்பா அம்மாவை வந்து நல்லா வச்சு பார்த்துக்கிறாங்களா ஜனங்கள்லாம், யாரு நல்லா வச்சு பார்த்துக்கிறாங்க, யாராவது இருந்தா சொல்லு அப்படிங்கிறாரு. அப்போ நாரதர் என்ன சொல்றாருன்னா, இது காசியிலேருந்து புண்டலிக்கன் ஒருத்தர் புறப்பட்டு துவாரகைக்கு அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. சந்திரபாகா அப்படிங்கிற ஒரு நதி, அந்த நதி இன்னைக்கு இருக்கு. அந்த நதி இதில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்காக ஒரு டெம்பரவரியாக வந்து ஒரு சின்ன வீடு கட்டிட்டு ஒரு கொஞ்ச நாள் தங்கிட்டு போகலாங்கிறதுக்கு அந்த சந்திரபாகா நதிக்கரையில் இருக்காங்க. கிருஷ்ணா நீ வந்து அவரை போய் பாரு, உனக்கு விஷயங்கள் புரியும் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, சரி நம்ம பார்க்க போகலாம் புண்டலிக்கனை அப்படின்ட்டுன்னு புறப்படுறாரு. புறப்படும் போது கிருஷ்ணனோட இவங்க மனைவி ருக்மிணி தேவி அவங்களும் நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன கேட்டிங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு மனித ரூபத்தோட இது பண்ணி வராங்க. எங்க சந்திரபாகா நதிக்கரையில். அங்கே வந்து சந்திரபாகா நதிக்கரையில் ஒரு சின்ன ஒரு குடிசை மாதிரி ஒன்று கட்டிக்கிட்டு அங்கே வந்து தன்னோட தாய் தந்தையர் அங்கே தங்க வச்சுட்டு அவங்களுக்கு சுசுரூஷை பண்ணிட்டு ஒரு சில மாதங்கள் கழித்து அங்கேருந்து புறப்பட்டு வந்து துவாரகைக்கு வந்து கிருஷ்ணரை பார்க்கறதா இவங்களோட பிளான். சரி, இவங்க வந்து ஒரு நாள் கார்த்தால வந்து சேர்றாங்க. யாரு? கிருஷ்ண பரமாத்மாவும் ருக்மிணி தேவியும். வரும்போது கார்த்தால வந்து ஒரு ஆறரை மணி ஆயிருந்தது. அப்போ புண்டலீகன் வந்து அவங்க அம்மா அப்பா வந்து அப்பதான் காத்தால கண் முழிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லா சுசுரூஷையும் பண்ணணும். அவங்கள மலஜலம் போக வச்சு, அவங்க உடம்பு தொடச்சி விட்டு, அவங்கள குளிப்பாட்டி, அவங்களுக்கு உண்றதுக்கு ஆகாரம் கொடுத்து அந்த வேலையில பண்ணிட்டு இருக்கிற அந்த வேலையில பண்ணும்போது தான் கிருஷ்ணன் வந்து சேர்றாரு. கிருஷ்ணன் வந்து சேரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, புண்டலீகன் வந்து இப்படி இருந்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிருஷ்ணன் வந்து பின்னாடி தான் வாசப்பக்கம். அங்கேருந்து கிருஷ்ணன் வந்துட்டு புண்டலீகா அப்படின்னு கூப்பிடுறாரு. புண்டலீகன் வந்து தலையை திருப்பி பார்க்கல. வந்திருக்கிறது யாருங்கிறத பற்றியும் இவர் வந்து கேட்கல, யாருங்கிறத பற்றி இவருக்கு வந்து தெரியாது. தலையை கூட திருப்பல, ஆனால் யாரோ வந்திருக்காங்கன்னு தெரியுது. இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன், இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட நான் பேசுனேன், அது வரைக்கும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. இங்கே வந்து இந்த நதிக்கரையாக இருக்கிறதுனால சுத்தீர வந்து ஈரம் தான் ஜாஸ்தி இருக்குது. நான் வந்து இது ஒரு டெம்பரவரி ஷெட்டு, அதனால இங்கே வந்து வசதியான சேரோ இல்லை உட்காரத்துக்கு இதுவோ எதுவும் கிடையாது. ஆனால் தரையில் நின்னா வந்து கால் வந்து உங்களுக்கு வந்து வலி வர ஆரம்பிச்சிடும் ஈரத்தில். அதனால என்ன பண்ணேன்னா, நான் வந்து வீடு கட்டுறதுக்கு இது பண்ணதில் செங்கல் வச்சுருந்தேன், அது வந்து மிச்சம் இருக்க செங்கல் இருக்குது அப்படின்னு ரெண்டு செங்கல் வந்து என்ன பண்ணுறாருன்னா விட்டு எரியிறாரு. பின்னாடி எப்படி இந்த பக்கம் விட்டு எரியிறாரு. தயவு செஞ்சு இந்த செங்கல் மேலே வந்து உட்காந்துக்கங்க அப்படிங்கிறாரு. செங்கல் வந்து சின்ன செங்கல் தான், ரெண்டு செங்கல். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புண்டலீகன் தலையை திரும்பி கூட பார்க்கலாம். கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த செங்கல் மேலே சரி நம்ம நின்றுக்கலாம் அப்படின்னு ஏறி நிற்கிறாரு. அவருக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்கல. அடுத்தவர் என்ன பண்றாருன்னா, பேலன்ஸ் கிடைக்கிறது என்ன பண்ணணும், நம்ம சாதாரணமாகவே ஒரு இடத்துல வந்து நம்ம பேலன்ஸ் கிடைக்கணும்னா நம்ம வந்து இடுப்பு மேலே கை வச்சுக்குவோம் பார்த்தீங்களா. கிருஷ்ணன் வந்து இடுப்பு மேலே கை வைக்கிறாரு, ஒரு பேலன்ஸ் கிடைக்குது. ருக்மிணி தேவியும் இடுப்பு மேலே கை வச்சுக்கிறாங்க, பேலன்ஸ் கிடைக்குது. ரெண்டு பேரும் அந்த இவருக்கு ஒரு செங்கல், ருக்மிணி தேவிக்கு ஒரு செங்கல். அந்த செங்கல் மேலே நின்றுக்கிட்டு புண்டலீகன் பண்ணுறது எல்லாமே பார்க்குறாங்க. இடுப்பு மேலே கையை வச்சதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னாடி இது வந்து இதோட நம்ம வந்து அந்த நிகழ்வு வந்து எப்படி இணையுதுங்கிறத அற்புதமாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம இது கிட்டத்தட்ட கிருஷ்ணன் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது. ஏன்னா அத்தனை வேலையும் முடிக்கிறதுக்கு. அம்மா அப்பாவுக்கு எல்லாம் பார்த்து வச்சுட்டு அம்மா அப்பா வந்து ரெண்டு பேரையும் தூங்க வச்சுட்டு புண்டலீகன் வந்து வெளியே வராரு. இவங்க வந்து கிருஷ்ண பரமாத்மாவும் இவரும் ருக்மிணி தேவியும் வந்து சாதாரண ரூபத்தில் தான் இருக்காங்க. வந்துட்டு இவங்கள்ட்ட, ஐயா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க, நாங்கள் வந்து உங்களை வந்து காக்க வச்சுட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு இது பண்ணி பண்ண ஆரம்பிக்கிறது அது வந்து நடுவில் நிறுத்துறது வந்து சரியாக இருக்காது. அதனால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க ஐயா, நீங்கள் யார் அப்படின்னு புண்டலீகன் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி கேட்குறாரு. அந்த சமயத்தில் புண்டலீகனுக்கு ஞாபகம் வருது, இவங்க வந்து செங்கல் மேலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அற்புதமாக வந்து ஒரு தமிழ் பாட்டு ஒன்று வருது. அந்த பஜனை பாட்டு வந்து இது வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக பாடப்பட்டு வர்ற பாட்டு. செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கருணை தீர்க்க வந்தாய் பாண்டுரங்கா. இந்த பாட்டு வந்து பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா பாடப்பட்டு வருது. எந்த செங்கல் அது? புண்டலீகன் வந்து விட்டு எரிஞ்சு அது மேலே நின்ன செங்கல் அது. அதுதான் வந்து இன்னைக்கும் வந்து அந்த ரெண்டு செங்கல் மேலே தான் வந்து அந்த ருக்மிணி தேவி இதுவும் இன்னைக்கு அந்த சிலை வந்து இருக்கக்கூடியது. அது வந்து கல்லால் ஆக்கப்பட்ட சிலை கிடையாது. அது அந்த இதுவாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்போ வந்து இவர் வந்து கேட்குறாரு, யாரு? புண்டலீகன் வந்து கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்குறாரு, செங்கல் மேலே நின்றுட்டு இருக்கீங்க, நான் வந்து உங்களை நிற்க சொன்னேன், நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு. நீங்கள் யாருன்னு கேட்ட உடனே கிருஷ்ண பரமாத்மா வந்து அவரோட மகாவிஷ்ணு ரூபத்தை காமிக்கிறார். என்ன மகாவிஷ்ணு ரூபம்? நாலு கை, சங் சங்கு, சக்கரம், கதை, அந்த மாதிரி நாலு கரத்தோட அவரோட அந்த தரிசனத்தை அவர் வந்து காமிக்கிறாரு. இதுக்கு வந்து ஒரு அற்புதமாக ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. இதையும் வந்து விவரிக்கக்கூடிய ஒரு பாட்டு, ஒரு ரெண்டு ரொம்ப பெரிய பாட்டு, ரெண்டு லைன் மட்டும் நான் இங்கே சொல்றேன். நான் சங்க சக்கர சர வை ஜெயந்தி தர, சங்க சக்கர தர வை ஜெயந்தி தர, பீதாம்பர தர கோவர்தனோத்தர, துளசி மாலா சோபித வேளா அப்படின்னு இந்த பாட்டு வந்து தொடர்ச்சியாக போகுது. இன்டர்நெட்ல இது வந்து நிறைய பேர் வந்து அற்புதமாக பாடியிருக்காங்க. இது அந்த நிகழ்வுலேருந்து வந்த பாட்டு, இது சும்மா கற்பனையில் பாடின பாட்டு கிடையாது. இது வந்து மராட்டி மொழியில் இருக்கக்கூடிய பாட்டு. இதில் வந்து சங்கு சக்கரம் அதெல்லாம் வருதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே அது வந்து நம்மளாலேயும் புரிஞ்சுக்க முடியும். ஸோ விஸ்வரூப இது வந்ததுக்கப்புறம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மகாவிஷ்ணு ரூபத்தை வந்து பார்த்துட்டு அப்போ தான் வந்து புண்டலீகனுக்கு புரியுறது வந்தது யார் அப்படின்னு, பக்கத்தில் நிற்கிறது யாருங்கிறதும் புண்டலீகனுக்கு வந்து புரிஞ்சு போச்சு. காலைல விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, ஆண்டவனே என்னை வந்து தேடி வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்கிறது தெரிஞ்சுக்கலாமா, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ட்டுன்னு. அப்போதான் வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இந்த உலகத்திலேயே வந்து அப்பா அம்மாவை வந்து யாரும் நல்லா கவனிச்சுக்கிறான்னு நான் வந்து நாரதர்கிட்ட கேட்டேன். அப்போதான் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, புண்டலீகன் உன்னோட பேரை சொன்னார். சரி, நீ என்னதான் பண்ற பார்த்துட்டு போலாங்கிறதுக்காக தான் நானும் ருக்மிணியும் வந்து இங்கே வந்து வந்தோம். உன்னோட சேவை வந்து the best. இது இந்த மாதிரி வந்து யாரும் வந்து இது வரைக்கும் பண்ணலை. இது வந்து இனி வரக்கூடிய சமுதாயம் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். ஏன்னா கர்மாங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தாய்க்கு என்ன இந்த ஜென்மத்தில் பண்ணுறோம், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கோம், இதுக்கு முன்னாடி முந்தின ஜென்மத்தில் என்ன பண்ணியிருந்தோம், அதே மாதிரி தான் தந்தைக்கும், அதே மாதிரி தான் நம்ம ஆத்மாவுக்கும். இது வந்து பின்னாடி வந்து ஒரு கர்மா தியரி இருக்குது அப்படிங்கிறாரு. அந்த தியரி வந்து நீ வந்து ஆரம்பத்தில் வந்து முப்பது வருஷம் வந்து உங்கள் அம்மா அப்பாவை வந்து நீ வந்து படாத பாடுபடுத்துற. அதுக்கப்புறம் உங்கள் அம்மா அப்பா வந்து மன்னிப்பு கேட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்னைக்கு நீயும் நல்லா இருக்க, உங்கள் அம்மா அப்பாவும் சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் வந்து உலகம் வந்து உயரத்துக்கு எல்லோரும் சந்தோஷமா இந்த வாழ்வை வந்து கொண்டு போறதுக்கு உண்டான வழி வந்து இந்த கர்மா தியரி தான். அம்மா அப்பா ஆத்மா இந்த மூணுத்தையும் வந்து நம்ம இது பண்ணும்போது நமக்கு வந்து என்ன தேவையான விஷயங்களோ அது வந்து தன்னால் நடக்கும். எதனால? அம்மாவோட ஆசீர்வாதத்தினால, அப்பாவோட ஆசீர்வாதத்தினால, நம்ம சுயத்தோட ஒரு இதனால நடக்கும் அப்படிங்கிறது அந்த கர்மா தியரி. அந்த தியரியை தான் வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க வந்து ALP வகுப்புல அற்புதமாக வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. இப்போ இந்த நிகழ்வு வந்து நம்ம எப்படி முடியுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து என்ன கே கேட்குறாருன்னா, கிருஷ்ண பரமாத்மா வந்து சரிப்பா நீ வந்து நான் ஒருத்தர் தே தேடி இது பண்ணி வரேன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்கணும், என்ன வரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது புண்டலீகன் கேட்குற சொல்கிறார் இவர்கிட்ட, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, நீ வந்து என்ன பண்ணியிருக்க, இங்கே வந்து நீயும் ருக்மணி தேவியும் செங்கல் மேலே நின்றுக்கிட்டு இடுப்பில் கை வச்சுக்கிட்டு நிற்கிறீங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணு ரூபம் வந்து வேண்டாம், இப்போ நீங்கள் நான் இந்த மகாவிஷ்ணு ரூபத்துக்கு முன்னாடி ஒரு ரூபம் இருந்தது இல்லையா செங்கல் மேலே, அந்த மாதிரி நீங்கள் இங்கே நிற்கணும், இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறாரு. அது கேட்ட உடனே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிருஷ்ண பரமாத்மாவும் இவங்களும் வந்து ருக்மிணி தேவி வந்து அப்படியே ஒரு கல் உருவமாக ஆயிடுறாங்க. அதில் வந்து அவங்களோட அம்சம் வந்து குடிக்கொண்டு இருக்கு. இந்த இதை தான் ஐயாயிரத்தி இரநூறு வருஷமாக வந்து இன்றைக்கும் அதை வந்து பண்டரிபுரத்துக்கு வந்து எல்லாரும் இந்த இது விட்டலனை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் வந்து இது பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏன்பா எல்லாரும் வந்து என்னென்னமோ கேட்பாங்க, அஷ்ட ஐஸ்வர்யங்களை கேட்பாங்க, அப்படி இருக்கும்போது நீ வந்து இந்த இதை கேட்டிருக்க, இந்த இதுக்கு வந்து என்ன பேர் வந்து எனக்கு வைக்கலாம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து புண்டலிகன்ட்ட கேட்குறாரு. புண்டலிகன் சொல்றாரு, புண்டரிநாதன் அப்படின்னு வைக்கணும்னு. அதுதான் வந்து ஒரிஜினலாக இருந்த பேர். அது அந்த பேர் வந்து மருவி மருவி பண்டரிநாதன் வந்து அப்படியே அது வந்து இது பாண்டுரங்கா அப்படிங்கிறதுல வந்து அந்த பேர் மருவி தான் வந்து இன்னைக்கு வந்து இதுவாயிருக்கு. அப்போது இந்த இடத்துக்கு பேர் வந்து புண்டரீகபுரம்னு வைக்கணும் இந்த ஊருக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கும் வந்து இவர் கிருஷ்ண பரமாத்மா இதனாலப்பா அப்படி கேட்குறேன்னு, இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியணும், புண்டலீகன் ஒருத்தன் இருந்தான், அவன் வந்து அவங்க அப்பா அம்மாவை முப்பது வருஷம் குடும்பம் பண்ணான். அதுக்கப்புறம் அந்த செஞ்ச தப்பை வந்து உணர்ந்து அப்பா அம்மாவோட அவங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் பண்ண ஆரம்பித்தான், சுசுரூஷை எல்லாமே பண்ண ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா அம்மா வந்து உடனே அவனை மன்னிச்சாங்க. மன்னிச்சதுக்கப்புறம் அவனை தேடி இந்த பரம்பொருளான முழுமுதற் கடவுளான இறைவனே வந்து புண்டலீகனை தேடி வந்தா அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்து ஜனங்கள் எல்லாருக்கும் தெரியணும். அதனால தான் நான் வந்து இது வந்து புண்டரிநாதன் புண்டரிபுரம்ங்கிற பேர் வந்து வரணும். அது வந்து இன்னைக்கு வந்து பண்டரிநாதன் பாண்டுரங்கன் பண்டரிபுரம் அப்படின்னு பேர் வந்து ஒரு சின்ன ஒரு மருவி இதோட வந்திருக்குது. அதனால இந்த இதுக்கோட தியரி வந்து அற்புதமாக வந்து Podhuvudaimoorthy ஐயா அவங்க இதில் வந்து விவரிக்கிறாங்க. இது வந்து தியரி மட்டும் இல்லை, கணக்கு இருக்குது இதுக்கு பின்னாடி. இந்த கணக்குக்கு அடுத்து நிரூபணங்களும் இருக்குது. ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் இல்லை, லட்சக்கணக்கான ஜாதகங்கள் நிரூபணம் இருக்குது. இப்போது எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இனிப்பு ஒன்று கிடச்சிருக்கு, ஜாங்கிரி ஒன்று கிடச்சிருக்கு. நான் அதை சாப்பிட்ருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இதோ இருக்கு ஜாங்கிரி, இதை நீங்களும் சாப்பிடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு அது வந்து அதோட சுவை வந்து புரியும். நான் வந்து இது நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது, இனிப்பு வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது, நான் இந்த மாதிரி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு இது பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு உங்களால் உணர முடியுதா? நீங்கள் வந்து அந்த ஜாங்கிரியை சாப்பிட்டாதான் உணர முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து ALP வந்து குறைந்தபட்சம் அடிப்படை வகுப்பாவது நீங்கள் சேருங்க. அப்போ சேரும்போது தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சுற்றி வந்து கிரகங்கள் வந்து என்ன கணக்கு போட்டிருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தியரி என்ன, இது வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, இதுக்கு உண்டான தீர்வு என்ன, அது வந்து ALP ஜோதிடத்தில் மட்டும்தான் வந்து இருக்குது. இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.